வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி பல்லாக்கு ரோட்டில் முத்து நகரில் ரெண்டு புள்ளி ஏழு ஜீரோ சென்ட் கார்னர் கமர்ஷியல் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அதாவது கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் பசுந்தன ரோட்டில் நாடார் ஸ்கூலுக்கு வந்தால் அங்கே வந்து ஒன்றரை கிலோமீட்டர் வரும். அதை தாண்டி பல்லாக்கு ரோடு, அதாவது கோவில்பட்டி டு பசுந்தனிக்கு போகும்போது லெஃப்ட் சைடில் நாடார் ஸ்கூலை தாண்டி பல்லாக்கு ரோடு வரும் லெஃப்ட் சைடில். அந்த பல்லாக்கு ரோட்டில் இந்த ரோட்டிலேருந்து பசுந்தன ரோட்டிலேருந்து பல்லாக்கு ரோட்டில் முத்து நகர் இந்த பிளாட்டுக்கு போக வந்து ஒரு கிலோமீட்டர் கரெக்டாக. இது வந்து கார்னர் சைட்டு, மேற்கு தெற்கு கார்னர், ரெண்டு சைடும் ரோடு. பல்லாக்கு மெயின் ரோடு தெற்கு சைடில், மேற்கு சைடில் வந்து தெருக்கு போகிற ரோடு. டோட்டலாக ரெண்டு புள்ளி ஏழு ஜீரோ சென்ட் இருக்குது. கார்னர் சைட்டு, கமர்ஷியல். இது காம்ப்ளெக்ஸ் கட்டுற வந்து அருமையான இடம். அஞ்சு கடை கட்டலாம் இதில் வரிசையாக. மேலே வீடு எடுத்துக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். டோட்டலாக ரெண்டு புள்ளி ஏழு ஜீரோ சென்ட் இருக்குது. பார்ட்டி என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஒரு சென்ட்டு ஏழரை லட்சம்னு சொல்கிறாங்க. Thank you friends.